ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், முதல்வர் stalin அவர்களால் பார்த்தீங்கன்னா இந்தியாவிலேயே வந்து தமிழகம் தலை நிமிர்ந்து நி நிற்கிது அப்படின்னு சொல்லிட்டு udhayanithi stalin வந்து ரொம்ப பெருமிதத்தோடு வந்து ஒரு அறிக்கை வந்து வெளியிட்டிருக்காரு. அவர் இந்த மாதிரி அறிக்கையை வந்து வெளியிட்டாலுமே கூட உதயநிதி அவர்களுடைய செயல்பாடுனால திமுகவில் வந்து stalin உட்பட மூத்த நிர்வாகிகள் நிறைய பேர் வந்து ரொம்ப அப்செட்டில் வந்து இருக்காங்க அப்படின்னு வந்து சொல்லப்படுது. அடுத்த ஒரு முதல்வராக பார்க்கப்படக்கூடிய உதயநிதி பண்ணக்கூடிய சில விஷயங்கள் stalin-க்கே வந்து பிடிக்கலை அப்படின்னு வந்து சொல்லப்படுது. அதை பற்றி தான் இப்போ நம்ம வந்து பார்க்க போகிறோம். முதலமைச்சர் மு க stalin தலைமையிலான திராவிட மாடல் அரசு வந்து ஆட்சி பொறுப்பேற்று நாலு வருஷத்தை கம்ப்ளீட் பண்ணியிருக்காங்க. அஞ்சாவது வருஷத்தில் அடியெடுத்து வைக்கிறாங்க. இந்த நாலு வருஷத்தில் வந்து பெண்கள், பள்ளி மாணவர்கள், இளைஞர்கள், விவசாயிகள், தொழிலாளர்கள் அப்படின்னு எல்லாருக்குமே பார்த்தீங்க அப்படின்னா பல்வேறு விதமான திட்டங்களை வந்து திமுக அரசு நிறைவேற்றியிருக்காங்க. இந்த ஆட்சி திட்டம் கொண்டு வந்த இந்த ஆட்சி கொண்டு வந்த விடியல் பயண திட்டம், புதுமை பெண் திட்டம், காலை உணவு திட்டம், இது எல்லாமே வந்து நாடு போற்றக்கூடிய திட்டங்களாக இருக்குது. அதேமாதிரி தமிழ்நாட்டினுடைய பொருளாதார வளர்ச்சி ஒன்பது புள்ளி ஆறு ஒன்பது விழுக்காடாக வந்திருக்கு. அதே நேரம் இந்தியாவுடைய வளர்ச்சியே ஆறு புள்ளி அஞ்சு விழுக்காடு தான் வந்து இருக்குது. அந்த மாதிரி ஒரு சூழலில் தான் துணை முதலமைச்சரான udhayanithi stalin வந்து ஒரு அறிக்கை வெளியிட்டிருக்காரு. அந்த அறிக்கையில் நூறாண்டு கண்ட திராவிட இயக்கத்தின் வழியில் நடைபோட்டு நாலு வருஷங்களை நிறைவு செய்திருக்கிறது மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் தலைமையிலான திராவிட மாடல் அரசு. அறிவியலின் துணையோடு கொரோனா வென்றதில் தொடங்கி பகுத்தறிவின் துணையோடு தமிழ்நாட்டை சூழ வரும் பிற்போக்கு நோய்களையும் வென்று கொண்டிருக்கிறார் நம் முதலமைச்சர் அவர்கள். நம் திராவிட மாடல் அரசின் திட்டங்களால் தமிழ்நாடு நம்பர் ஒன் என தலை நிமிர்ந்து நிற்கிறது. திராவிட மாடல் என்றால் சாதனை மாடல், ஒட்டுமொத்த இந்திய ஒன்றியத்துக்குமே வழிகாட்டும் வளர்ச்சிக்கான மாடல் என்று வரலாறு நிச்சயம் சொல்லும் அப்படின்னு udhayanithi stalin வந்து சொல்லியிருக்காரு. இந்த விஷயங்கள்லாம் வந்து ஓகே தான். ஆனால் முக்கியமான நிகழ்வுகளை udhayanithi stalin வந்து தவற விடுறது stalin-க்கு வந்து பிடிக்கலை அப்படின்னு வந்து சொல்லப்படுது. தமிழகத்தின் துணை முதல்வர் மற்றும் திமுகவில் இளைஞரணி செயலாளராக இருக்கக்கூடிய உதயநிதி ரீசெண்ட் டைமாக பார்த்தீங்கன்னா ரெண்டு முக்கியமான நிகழ்வுகளில் ஆப்சண்ட் வந்து ஆயிருக்காரு. ஒருபுறம் வந்து தமிழ்நாடு சட்டப்பேரவை தேர்தலை மனசில் வச்சுக்கிட்டு பிரதான எதிர்கட்சியான admk பாஜகவோட இப்படியே இப்பயே வந்து கூட்டணியை வந்து முடிவு பண்ணி தேர்தலை நோக்கி வந்து போயிட்டுருக்காங்க. அந்த மாதிரி சூழலில் திமுகவில் அடுத்த தலைவர் அப்படின்னு பார்க்கப்படுற உதயநிதி வந்து முக்கியமான ரெண்டு நிகழ்வுகளை வந்து தவற விட்டுருக்காரு. கடந்த மே மூணாம் தேதி சனிக்கிழமை காலை அண்ணா அறிவாலயத்தில் திமுக தலைவர் மு க stalin தலைமையிலான மாவட்ட செயலாளர்கள் கூட்டம் வந்து நடந்துச்சு. அதில் வந்து மாவட்ட செயலாளர்கள் உட்பட கட்சியினுடைய முக்கிய பொறுப்பில் அங்கம் வகிக்கக்கூடிய சீனியர்கள் எல்லாருமே வந்து தவறாமல் வந்து கலந்துக்குவாங்க. அந்த மாவட்ட செயலாளர்கள் கூட்டம் அப்படிங்கிறது கட்சி ரீதியாக முக்கியத்துவம் வாய்ந்த ஒன்று. அப்படிப்பட்ட கூட்டத்தில் திமுகவினுடைய அடுத்த தலைவராக பார்க்கப்படுற udhayanithi stalin வந்து ஆப்சண்ட் ஆயிருக்காரு. udhayanithi stalin ஆப்சண்ட் ஆனதற்கு காரணம் என்ன அப்படின்னா வேட்பாளர் தேர்வு செய்கிறது சம்பந்தமாக ஏற்பட்ட மனக்கசப்பு தான் அவர் வந்து வரல அப்படின்னு சொல்லிட்டு அறிவாலயம் தரப்புலேருந்து வந்து சில பேர் வந்து சொல்கிறாங்க. மாவட்ட செயலாளர்கள் கூட்டத்தோட நிறைவில் பார்த்தீங்கன்னா வருகின்ற ஜூன் ஒன்றாம் தேதி திமுக தலைவர் மு க stalin தலைமையில் மதுரை உத்தங்குடியில் அமைந்திருக்கக்கூடிய கலைஞர் திடலில் திமுக பொதுக்குழு கூட்டம் நடைபெறும் அப்படிங்கிற மாதிரி வந்து அறிவித்தாங்க. சரி, ஓகே, மாவட்ட செயலாளர்கள் கூட்டத்தில் தான் வந்து கலந்துக்கலாம் அப்படின்னு பார்த்தா அன்றைய தினமே ஈவினிங் சென்னையில் இருக்கக்கூடிய நேரு உள் விளையாட்டு அரங்கத்தில் வந்து பிரம்மாண்டமாக நடந்த முதல்வர் மு க stalin-க்கான மாநில சுயாட்சி நாயகரே அப்படிங்கிற ஒரு பாராட்டு விழாலையுமே udhayanithi stalin வந்து கலந்துக்காமல் தவிர்த்திருக்காரு. இதுவுமே வந்து நிர்வாகிகளை பல கேள்வி எழுப்ப வைக்குது.
பாராட்டு விழா தொடர்பாக வந்து வீடியோ ஒன்று முதல்வர் stalin வந்து அவருடைய சோசியல் மீடியா பக்கத்தில் வந்து பதிவிட்டார். அதில் வந்து ரீட்வீட் மட்டும்தான் வந்து udhayanithi stalin வந்து பண்ணியிருக்காரு. சமீப காலமாகவே உதயநிதி சைலண்ட் மோடில் தான் வந்திருக்காரு. பத்திரிகையாளர்களை அடிக்கடி சந்திக்கிறது கிடையாது. இன்னொரு புறம் வந்து vijay வந்து ரோட் ஷோ போகிறது, வாக்குச்சாவடி முகவர்கள் கூட்டம் அப்படின்னு செய்திகள் அப் அவ்வப்போது பார்த்தீங்கன்னா தலை காட்டின வண்ணம் வந்திருக்காரு. அப்படி இருக்கிறப்ப udhayanithi stalin வந் stalin வந்து இப்போ சைலண்ட் மோட்லேயே இருக்கிறது திமுக நிர்வாகிகளை வந்து கவலையில் வந்து ஆழ்த்தியிருக்கு. நன்றி.